இந்த நான்கு ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அரசு காலி பணியிடங்கள், அரசு சார்ந்த காலி பணியிடங்கள், அரசு துறை சார்ந்த காலி பணியிடங்கள் மொத்தம் சுமார் எழுபத்தெட்டாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக அவர்கள் அந்த மானிய கோரிக்கையின் போது பதிலளித்திருக்கிறார்கள், வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நாலு வருட காலமாக ஓய்வு பெற்றோருடைய எண்ணிக்கை ஐம்பதாயிரம் ஆகி போச்சு. அதை அவர்கள் குறிப்பிடவே இல்லை. ஆக இந்த ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இந்த நான்கு ஆண்டு காலத்தில் அரசு காலி பணியிடங்களும் அரசு சார்ந்த காலி பணியிடங்களும் எழுபத்தெட்டாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்காங்க. அவர்கள் சொன்னதைப் போல முழுமையான காலி பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. இந்த நான்கு ஆண்டுகளில் ஏற்பட்ட காலி அரசு ஏற்பட்ட காலி பணிகளும் நிரப்பப்படவில்லை. அதோடு நீங்கள் கேட்ட மாதிரி கேள்வி கேட்ட மாதிரி இன்றைக்கு அவுட் சோர்ஸில் தான் இன்றைக்கி எடுத்து இன்றைக்கு பல்வேறு துறைகளில் இன்றைக்கு அலுவலர்களை நியமிச்சிட்டு இருக்காங்க. இதற்கு முன்பு எங்களுடைய ஆட்சி இருக்கின்ற பொழுது அவுட் சோர்ஸில் எடுக்கக்கூடாது என்று குரல் கொடுத்த இன்றைய முதலமைச்சர் இன்றைக்கு அவுட் சோர்ஸில் தான் இன்றைக்கு பணியாளர்களை தேர்வு செய்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது.